ஹாய், ஹலோ, நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன் உங்ககிட்ட. என்னென்னா, நான் படித்த விஷயந்தான் இது. இப்போது சி சா சி அப்படி சொல்லுவாங்க. பார்க்குறேன், பார்த்தேன், பார்க்க போகிறேன் அப்படின்ற விஷயந்தான் அது. இப்போ அந்த மாதிரி இப்போ சா, சான்றது SAW சா, அதை நான் தமிழில் எடுத்துக்கிறேன் சா அப்படின்ட்டு. இப்போ நெருப்புக்கு என்ன சொல்லுவோம் தமிழில்? தீ அப்படின்னு, சா தி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சாதின்ற விஷயம் நம்மளுக்கு ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறாங்க, இந்த சர்டிஃபிகேட்லாம் கேட்பாங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கு சொல்ல வரேன். பட் இந்த இடத்துல முதல்ல எல்லாத்தையும் கவர் பண்ணி விலங்கு, மனிதன், இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் மிங்கிளாகி வர்றது, அதாவது ஐ மீன் ஜாதி மதம் பேதமின்றி ஒரு விஷயம் ஷேர் ஆகுது எல்லாருக்குள்ளேயே அப்படின்னா அது என்னென்னா நம்ம சுவாசிக்கிற காற்று. இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி நான் எங்கே வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுவாசம் மட்டும்தான் நமக்குள்ளே வந்து எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல் எல்லாருக்குள்ளேயும் வந்து போகிற விஷயம். ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து மனிதம் தேவைப்படுது. மனிதன், மனிதம், மனிதனாக இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கும்போது கண்டிப்பாக நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்ல வர விஷயம் என்னென்னா, மரம் நடுவோம், மழை பெறுவோம், அந்த மரத்தால் கிடைக்கக்கூடிய சுவாசத்தை ஆக்சிஜனை நம்ம எடுத்துப்போம். அந்த விஷயந்தான் இந்த இடத்த சொல்ல வருது. ஸோ நமக்குள்ளே இந்த பாகுபாடு, ஜாதி, மதம், இனம் வேறுபாடு, இது எல்லாத்தையும் ஒதுக்கி ஓரங்கட்டி போகிற விஷயம் என்னன்னு பார்த்தா காற்று. அந்த காற்று தான் நம்மளுக்கு உயிர் வாழவே வைக்குது. அப்போ உயிரை விட எது முக்கியம்? எதுவும் இல்லை இல்லையா? அதை தான் நான் சொல்ல வரேன். மனிதனோடு இருப்போம், மனிதமோடு இருப்போம், மனிதனாக இருப்போம். ஸோ எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு மரம் நடுவோம், மழை பெறுவோம் சொல்லி இன்றைக்கி video வில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற விஷயம். வேறு இன்னும் நிறையா பேசலாம் நம்ம. அது வரைக்கும் என்னோட இணைஞ்சிருங்க. நான் உங்கள் பாலாஜி. Thank you.